அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் 60வது ஆண்டு நிறைவையொட்டி சிவத்தொண்டர் மாநாடு இன்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வு மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்தர் அழகியற் கற்கைகள் நிர்வாகத்தில் நடைபெற்றது.
மட்டக்களப்பு இந்து இளைஞர் பேரவை மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக இந்து மாணவர் ஒன்றியம் ஆகியன இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்துள்ளன. கல்லடி உப்போடி பேச்சியம்மன் ஆலயத்தில் ஆரம்பமான ஆன்மீக எழுச்சி ஊர்வலம் சுவாமி விபுலானந்தர் அழகியற் கற்கைகள் அரங்கை வந்தடைந்ததன் பின்னர் முதலாம் நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாகின.
மக்கள் படுகின்ற பாட்டை எடுத்து சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு. நாங்களும் அடித்து அடித்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த அரசியல் கைதிகளை வெகு சீக்கிரம் வெளியாலே அனுப்புங்கள், அப்பொழுதுதான் நல்லாட்சி என்று சொல்கின்ற நல்லாட்சி அரசாங்கம் நடத்த முடியும். சார் பொன் ராமநாதன் 1916ஆம் ஆண்டு sinhala அரசியல் கைதிகளுக்காக போராடி அவர்களை விடுதலை செய்ய வைத்தார்கள். இன்று நீங்கள் எல்லோரும் ஆட்சியில் இருக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த sinhala அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் இன்று ஆட்சியில் இருக்கிறார் என்றால் காரணம் சார் பொன் ராமநாதன். உண்மையிலே சொல்லியிருக்கிறார் டிஎஸ் நாயக்கா சிவபரஞ்சோதலக்கா எல்லாம் The greatest Sri Lanka is Sir Pon Ramanathan. We are more faithful. அதை சொல்லிலே சொல்லி பிரயோஜனம் இல்லை, நடையிலே படுத்துங்கள், நடைமுறைப்படுத்துங்கள் என்று. இப்படியான காலகட்டத்திலே தான் சுவாமிகளை நாங்கள் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்நீச்சல் போட்டு மக்களுக்காக பல சேவைகளை செய்யக்கூடிய செய்து கொண்டு வருகின்றோம். எங்கள் உயிரை கூட பஞ்சமாக பணயமாக வைத்து நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நாடு இரண்டு பெரும் தன்னிகரில்லாத முத்துக்களை ஆன்மீக ரீதியாக பெற்றிருந்தது. வடக்கே ஸ்ரீ ஆறுமுகநாவலர் அவர்கள், கிழக்கே சுவாமி விபுலானந்தர் அவர்கள். இவர்கள் ரெண்டும் எமது மண்ணிலே தமிழையும் தமிழோடு சேர்ந்த சைவத்தையும் வளர்ப்பதில் பெரும் பங்காற்றியவர்கள் என்பதை யாரும் மறக்கவோ அல்லது மறுக்கவோ முடியாது.